அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பதிவு வந்து சகோதரிபாசபரிமாலா ஃபாத்திமா அவங்களுக்காக இந்த பதிவு. அவங்கக்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதை நான் இதில் வந்து நான் பதிவிடுறேன். இப்போது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவங்க சேனலில் இருந்து ஒரு வீடியோ வந்துச்சு. அதை நான் அவங்க சேனலில் போயெல்லாம் நான் பார்க்கல. வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்தது, நான் பார்த்தேன். அதில் என்னன்னா, ஒரு புர்கா போட்ட 2 பிள்ளைகளும் வந்து ஒரு பாடல் பாடுறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, ஒரு ஒரு ஏதோ பக்தி பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாடல் ஒரு 2 வரி அந்த பிள்ளைகளுக்கு பாடுறாங்க. பாடி முடித்தோடனே சகோதரி பேசுகிறாங்க, நம்ம களிமா ஓதுற நாக்கால இந்த பாடல்லாம் நீங்கள் பாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைகளும் வந்து பாடி முடிச்சிட்டாங்க. அதை அவங்க தவறு அப்படின்னு அவங்க மனசு நினச்சி அவங்க இறை அச்சம் வந்துருச்சுன்னா அவங்க நஃபில் கட்டி 2 ரக்காயத்து தொழுது அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா அல்லாஹ் அதை மன்னிச்சிருவான். அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவன் தான்.